Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 18 செவ்வாய்க்கிழமை ஈரோடு மாவட்டம் அந்தியூர் கமிட்டியில் இன்றைய எள் விலை நிலவரங்களை பார்க்கலாம். அந்தியூர் கமிட்டியில் எள் வரவு, அதாவது அரைவில் பார்த்தீங்கன்னா 1.24 டன். இவை அனைத்தும் வெள்ளை வகையை சார்ந்தது. எள் ஒரு கிலோ அதிகபட்சம் 126 ரூபாய் 89 பைசாவிலிருந்து குறைந்தபட்சம் 112 ரூபா 69 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோ பார்த்தீங்கன்னா 11,269 ரூபாயிலிருந்து 12,689 ரூபா வரைக்கும். ஒரு டன் பார்த்தீங்கன்னா 1,12,690லேருந்து 1,26,890 வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.